நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஏரியா ஃபிஃப்டி ஒன்னை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஏரியா ஃபிஃப்டி ஒன் அப்படின்னா என்ன? அது வந்து ஒரு secret air force military base. அமெரிக்காவில் நெவடா மாநிலம்னு ஒன்று இருக்கு. அந்த நெவடா மாநிலத்துல லாஸ் வேகாஸ் ஒரு முக்கியமான நகரம். நீங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. லாஸ் வேகாஸ் வந்து உலகத்திலேயே அதிகமாக கேசினோஸ் இருக்கிற இடம் அதான். அங்கிருந்து கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டர் தள்ளி ஃபாரஸ்ட் ஏரியால அது வந்து டெசர்ட் மாதிரி இருக்கும். அங்கதான் இந்த ஏரியா பிப்டி ஒன் அப்படிங்கிற ரகசிய ஏர்ஃபோர்ஸ் மற்றும் மிலிட்ரி பேஸ் இருக்கு. இதை பத்தி நிறைய நியூஸ் இப்ப சமயத்துல கூட நம்ம பார்த்திருப்போம். அதனால இதை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்ல போறேன். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல வந்து இந்த ரகசிய தளம் உருவாக்கப்பட்டது. ஆனால் அது வரலும் யாருக்குமே இது மாதிரி ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் இந்த மாதிரி ஏரியா பிப்டி ஒன் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அப்ப சிஐஏனுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து டீக்ளாசிஃபை பண்றாங்க. அதாவது கிளாசிஃபைட் அப்படின்னு சொன்னா அது வந்து சீக்ரெட், டீக்ளாசிஃபைட் அப்படின்னு சொன்னா அந்த ரகசிய ஆவணங்களை வந்து வெளியே பப்ளிக் டொமைன்ல விடுறது. அப்படி வந்தப்பதான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் இந்த ஏரியா பிப்டி ஒன் அப்படிங்கிற இடம் இருக்கிறதாக தெரிஞ்சது. குரூம் லேக் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த குரூம் லேக் பக்கத்துல மொத்தம் தொண்ணூறாயிரம் ஏக்கர் பரப்பளவில் அமைந்தது தான் இந்த area fifty one air force military secretive base. இது ஏன் இப்போ வந்து பரபரப்பா பேசப்படுதுன்னா, சமீபத்துல ஒரு சேட்டலைட் பிக்சர்ல ஒரு பெரிய ட்ரையாங்குலர் ஷேப்ல இருந்த ஒரு ஏர்கிராப்ட் மாதிரி ஒண்ணு தெரிஞ்சது. அதை வச்சு பரபரப்பா பேசினாங்க. அதற்கு முன்னாடி வந்து டெல்டா ஷேப்ல ஒரு ஏர்கிராப்ட் ஹேங்கர்ல வச்சிருந்ததாக ஒரு படம் வெளியே வந்துச்சு. இதனால அங்க வந்து வேறு கிரகங்களிலிருந்து வருகின்ற ஸ்பேஸ் கிராப்ட்ஸ், வேறு கிரக வாசிகள் இவர்கள்லாம் அங்க வந்து பிடிச்சு வச்சு அதுல நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கான்ஸ்பிரசி தியரிஸ் வெளியே வந்துச்சு. இதற்கிடையில ராபர்ட் லெசர் அப்படின்னு சொல்லி ஒரு லாஸ் வேகாஸை சேர்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட், அந்த ஆள் வந்து டிவிக்கெல்லாம் நிறைய பேட்டி கொடுத்தான். இது மாதிரி நான் அந்த பேஸ்ல வந்து ஒர்க் பண்ணேன், நான் வந்து வேறு கிரக மனிதர்களுடைய அட்டாப்சி, அதாவது பிண பரிசோதனை செய்ததெல்லாம் நான் பார்த்திருக்கேன். நிறைய வேறு கிரகங்கள்ல இருந்து வந்த விமானங்கள்லாம் அங்க வச்சு டெஸ்ட் பண்றாங்க, அதை வந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி உள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் வந்து அவரு பேட்டி கொடுத்தாரு. இந்த பேட்டியில் உண்மை இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா வந்து வேறு கிரகவாசிகள் அட்டாப்சி பண்றதெல்லாம் வந்து நடக்க முடியாத, கற்பனைக்கு எட்டாதது. இப்ப நம்முடைய சோலார் சிஸ்டம் தெரியும் உங்களுக்கு. பூமி எர்த் தன்னைத்தானே சுற்றி வருகிறது. சூரியனை சுற்றி எல்லா கோள்களும் இயங்கி வருகின்றன. சூரியன் அப்படிங்கிறதே வந்து ஒரு சின்ன ஸ்டார் தான், ஒரு சிறிய நட்சத்திரம், டுவார்ஃப் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பல்லாயிரம் பல லட்சம் கோடி ஸ்டார்ஸ் வந்து யூனிவர்ஸ்ல இருக்கு. கேலக்சி அப்படின்னு சொல்லுவாங்க. கேலக்சி அப்படின்னு சொன்னா குரூப் ஆஃப் ஸ்டார்ஸ். அதனால வேறு கிரகத்துல இருந்து இங்க வருவது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை. நம்முடைய பூமி மாதிரி வேறு பிளானட் கிரகங்கள் இருக்கலாம், அதுல வந்து மனிதர்கள் கூட இருக்கலாம், நம்ம விட அட்வான்ஸ்டாவே ஒரு சிவிலைசேஷன், ஒரு நாகரிகம் இருக்கலாம். ஆனால் அப்படி இருந்தாலும் அவர்கள் பூமிக்கு வருவது என்பது சாத்தியமே இல்லை. அந்த மாதிரி கிரகங்கள் இருந்து பூமிக்கு வரணும்னு சொன்னா லட்சம் ஆண்டுகள் ஆகும். ஒரு லட்சம் ஆண்டுகள் யாரும் உயிரோட இருக்க முடியாது. அதனால வந்து இது சாத்தியமே இல்லை. இதனால வேறு கிரகங்கள் இருந்து ஏர்கிராப்ட் வந்துச்சு, ஸ்பேஸ் கிராப்ட் வந்துச்சு, அல்லது அந்த தட்டுக்கள், பறக்கும் தட்டுக்கள் வந்துச்சு, யூஎஃப்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க, அன்ஐடென்டிஃபைட் ஃபிளையிங் ஆப்ஜெக்ட்ஸ், இதெல்லாமே வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து வேறு கிரகங்கள் இருந்து வந்தது கிடையாது. இது பல நாடுகள் சேட்டலைட்ஸ் எல்லாமே பூமியை சுத்தி விட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த சேட்டலைட்ஸ்னுடைய ஒரு சில பாகங்கள் விழுந்து கீழே வர்றப்போ அது வேற்று கிரகங்களிலிருந்து வருகின்ற யூஎஃப்ஓ அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து ஒரு கட்டுக்கதைகள். அப்புறம் வந்து டைம் தியரின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது வந்து அந்த டைம் மெஷின் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம வந்து பின்னோக்கி செல்ல முடியும். அப்படி பின்னோக்கி செல்றப்போ இப்ப நமக்கு வந்து வயசு ஒரு ஐம்பது வயசு அப்படின்னு சொன்னா நம்ம பின்னோக்கி இருபத்தஞ்சு வயசு வரலும் ஆக முடியும் அப்படின்லாம் சொல்றாங்க. That is called time theory, going back in the time அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் வந்து ஒரு கற்பனை. இது வந்து இன்னும் சயின்டிபிக்கா அறிவியல் முறைப்படி எதுவும் நிரூபணம் செய்யப்படவில்லை. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த ஏரியா பிப்டி ஒன் அப்படிங்கிறது இப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ஆக்சுவலா அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, ஏரியா பிப்டி ஒன்ல பல்வேறு விமானங்களுடைய டெஸ்டிங், அதாவது உதாரணமா இப்ப நீங்க சமீபத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, இந்த பி டூ பாம்பர்ஸ் ஈரான்ல போய் தாக்க சென்று இது போன்ற ஹைடெக் ஏர்கிராப்ட்ஸ், அதிநவீன ரக விமானங்கள் எல்லாமே வந்து அங்கு சோதனை செய்யப்படுகிறது. அப்புறம் drone testing, hypersonic weapons, missiles, இதெல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ற ஒரு ரகசிய இடம். கோல்டு வார் நடந்துட்டு இருந்த சமயத்துல ஒரு காலத்துல சோவியத் ரஷ்யா அப்படிங்கிற கூட்டணி இருந்தது. நேட்டோ நாடுகள் இப்ப இருக்கு. முதல்ல வார்சா கண்ட்ரிகள் இருந்துச்சு. அந்த சமயத்துல ஒரு கோல்டு வார் நடந்தது. அந்த காலகட்டத்துல தான் இது போன்ற ரகசிய இடங்களை வைத்து பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்து கொண்டு வந்தார்கள். அதுவும் குறிப்பிடும்படியாக என்னன்னா, மிலிட்ரி சம்பந்தப்பட்ட, ராணுவ சம்பந்தப்பட்ட பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருந்தார்கள். குறிப்பிடும்படியாக உளவு விமானங்கள், ஃபைவ் பிளான்ஸ் அல்லது ரிகானைசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது போன்ற விமானங்கள் இங்க வந்து டெஸ்ட் செய்யப்படுகின்றன. அது இல்லாம இப்ப எஃப் ஒன் ஒன் செவன் அப்படிங்கிற ஒரு உயர் ரக ஃபைட்டர் ஜெட் அதையும் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதாக சொல்றாங்க. லாக்ஹீட் மார்டின் அப்படிங்கறதான் வந்து இது போன்ற எஃப் ரக விமானங்களை தயாரிக்கின்ற ஒரு கம்பெனி. அவர்களும் அங்கு இவர்களுடைய ஒரு பிரிவை வைத்திருப்பதாக சொல்கின்றார்கள். இந்த மாதிரி நிலைமையில இப்போ இந்த தொண்ணூறாயிரம் ஏக்கர் உள்ளதான் இந்த ஏரியா பிப்டி ஒன். ஏன் இந்த ஏரியா பிப்டி ஒன் அப்படிங்கிற பேர் வந்துச்சு? அட்டாமிக் எனர்ஜி கமிஷனுடைய மேப்ல அந்த ஏரியா பிப்டி ஒன் அப்படிங்கிறது குறிக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல இந்த பேஸ் இருக்கிறதுனால இதுக்கு வந்து ஏரியா பிப்டி ஒன் அப்படின்னு பெயர் வந்து போச்சு. இப்போ உள்ள வந்து யாருமே போக முடியாது. அது போன்று எந்த விமானங்களும் இந்த தொண்ணூறு ஆயிரம் ஏக்கர் பகுதியில பறக்கவே முடியாது. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் என்னன்னா, இதுல வந்து ஃபென்ஸே கிடையாது. இந்த தொண்ணூறாயிரம் ஏக்கருக்கு வந்து ஃபென்ஸ் கிடையாது. அந்த பவுண்டரி மட்டும் மார்க் பண்ணிருப்பாங்க. அந்த பவுண்டரிக்குள்ள வந்தால் கடுமையான விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு மட்டும் அங்கங்க இருக்கும், அவ்வளவுதான். அங்க யாரும் வர முடியாது. முதல்ல டெசர்ட், அப்படி மேல ட்ரோன்ஸும் பறக்க முடியாது. எல்லாத்துக்குமே மேலே பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏரியா பிப்டி ஒன்னுடைய படம் இதுவரையிலும் வெளிவந்ததே இல்லை. இப்பொழுதுதான் சமீபத்துல வந்து கூகுள் மேப்ல இதனுடைய சேட்டலைட் பிக்சர் எடுத்து போட்டிருக்கிறாங்க. அதுலதான் வந்து ஒரு ஹேங்கர்ல டெல்டா ஷேப்ல ஒரு விமானம் இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, சைனா, ரஷ்யா இது போன்ற பல நாடுகள் தங்களுடைய சேட்டலைட்ஸ் மூலமாக இந்த இடத்தையும் கண்காணித்து வருகின்றார்கள். ஏன்னா இதுல வந்து secret weapons, even nuclear weapons இதெல்லாமே டெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும், இது அவர்களுடைய நாட்டுக்கு அச்சுறுத்தல் தருகின்ற ஒரு டெக்னாலஜி தொழில்நுட்பங்கள் இருப்பதாகவும் அவங்க நம்புறாங்க. அதனுடைய ரகசியங்களை தெரிந்து கொள்வதற்காகவும் சைனா, ரஷ்யா இது போன்ற நாடுகள் முயற்சி செய்கின்றன. இது போன்ற ஒரு டெசர்ட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு பாலைவனம் போன்ற காடுகள் அடர்ந்த அந்த பகுதியில இந்த சீக்ரெட்டிவ் மிலிட்ரி பேஸை வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து வெறும் testing and training centre for armed forces, military, air force, navy இவர்களுக்கு ஒரு பயிற்சி தருகின்ற ஒரு நிலையமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இரண்டாயிரத்தி பதிமூணு ஆவணத்தின்படி இது highly secretive air force military base என்று நம்பப்படுகின்றது. இது சமீபத்துல பாத்தீங்கன்னா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நிறைய ட்ரோன்ஸ் வந்துட்டே இருந்துச்சு இந்த ஏரியால, அதாவது நெவடா, லாஸ் வேகாஸ் பகுதியில. அப்ப இது வந்து நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்து வீடியோ எல்லாம் எடுத்து பொதுமக்கள் போட்டிருந்தாங்க நெட்ல. அப்ப வந்து அமெரிக்காவினுடைய பாராளுமன்றத்திலே இது விவாதிக்கப்பட்டது, இது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்ட்டு. பட் இதுவரையிலும் அதை பற்றி யாருமே எந்த தகவலையும் தெரிவிக்கவில்லை. அதை என்ன சொல்றாங்கன்னா அன்ஐடென்டிஃபைட் ஏரியல் பினாமினா அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கிறது தெரியல. ஒரு சில மிலிட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து இந்த ஏர்பேஸ்ல, அதாவது இந்த ஏ பிப்டி ஒன் ரகசிய தளத்திலிருந்து ட்ரோன் பரிசோதனை செய்வதற்காக ஏவப்பட்ட ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது போன்ற பல்வேறு ரகசிய தளங்கள் இருக்கின்றன. ஆனால் அதனுடைய ரகசியங்கள் எல்லாமே அது வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கின்றன. நம்ம டெக்னாலஜி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தொழில்நுட்பங்கள் எவ்வளவோ போயிருச்சு. இப்ப உதாரணமா ஐம்பது வருடத்திற்கு முன்பே ரஷ்யால நீங்க ஒரு ரூம்ல போய் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, குறிப்பிடும்படியாக இந்தியாவிலிருந்து சென்றவர்களோ அல்லது அமெரிக்காவிலிருந்து ஒரு சில நாடுகளிலிருந்து செல்கின்ற ராணுவ அதிகாரிகளை கண்காணிப்பதற்கு அவர்கள் அலைகளை பயன்படுத்தினார்கள். வேவ்ஸ் சொல்லுவோம் இல்லையா, நீங்க ஒரு ரூம்ல உட்கார்ந்து ஒரு போன்ல பேசினாலும் வேவ்ஸ் மூலமா அதை இன்டர்செப்ட் பண்ண முடியும். அந்த அலைகள் மூலமாக அதை கண்டுபிடித்து என்ன பேசினாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அந்த கேஜிபி எல்லாம் வந்து அந்த டெக்னாலஜி ஐம்பது வருடங்களுக்கு முன்பே வைத்திருந்தார்கள். அப்போ இப்ப வந்து அந்த தொழில்நுட்பங்கள் எவ்வளவு தூரம் இருக்கும் அப்படிங்கிறது கற்பனை செய்யக்கூட முடியாது. இப்ப இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அமெரிக்காவினுடைய ஏர்ஃபோர்ஸ் மிலிட்ரியில இதை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். இப்பதான் இந்த மூன்று வருடங்களாகத்தான் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வெளி உலகத்திற்கு வந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா அந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் சொல்லுவாங்க. இப்போ நம்ம இருக்கிற சாதாரண இந்த கம்ப்யூட்டிங் விட குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிறது இன்னும் பல மடங்கு வேகமாக செயல்படக்கூடியது. அதுவும் அமெரிக்காவினுடைய ராணுவத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இப்போ மற்ற பயன்பாட்டிற்கு இப்பொழுதுதான் வெளி உலகத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பல நாடுகளும் ஆராய்ச்சியில் இறங்கியிருக்கின்றன. ஆக மொத்தம் இந்த ஏரியா பிப்டி ஒன் ஆக இருந்தாலும் அல்லது பல்வேறு ரகசிய விமான ராணுவ கடற்படை தளங்களாக இருந்தாலும் அதற்கு பல லட்சம் கோடிகள் செலவு செய்யப்படுகின்றன. இப்படி பல லட்சம் கோடிகள் அழிக்கின்ற ஆயுதங்களை தயாரிப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்றன. அவர்களை கேட்டால் இது வந்து தேசிய பாதுகாப்பிற்காக செய்யப்படும் செலவு, in the interest of national security என்று சொல்கிறார்கள். உண்மையான நேஷனல் செக்யூரிட்டி என்பது ஏழை எளிய மக்கள் எல்லோரும் உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த உடை, இந்த மூன்றையும் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அந்த நாடு உண்மையிலேயே ஒரு பலம் வாய்ந்த பாதுகாப்பு வாய்ந்த நாடாக கருதப்படும்.